வணக்கம் அண்ணா, ராஜ்மோகன் சென்னையில இருந்து. ஸோ நான் ஜான் மாசத்துல இருந்து நீங்க ஒரு மாநாட்டு மூலியமா வீடியோ மூலியமா உங்களுடைய அந்த symbols, Fehu symbols and answer symbols வந்து யூஸ் பண்ணிட்டு வரேன்.
வணக்கம்.
ஸோ ஃபெஹூ சிம்பிள் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல நான் ஒரு கொடுத்து அந்த அமௌண்ட்டையே நான் மறந்துட்டேன். வித்தின் டூ வீக்ஸ்ல வந்து அந்த அமௌண்ட் இன்க்ளூடிங் ஒரு வட்டியோட சேர்ந்து திரும்ப வந்தது. அதுக்கு பிறகு அன்சர் சிம்பிள் நான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண அன்னைக்கு லைக் அஸ்ட்ராலஜி பார்க்கும்போது லைக் என்னதான் பார்த்தாலுமே நிறைய விஷயம் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
பட் கிளைண்ட் கிட்ட இருந்து அப்ரிசியேஷன் கிடைக்காது என்னதான் நம்ம டீடைல்டு இது கொடுத்தாலும். ஸோ அன்னைக்கு நான் அன்சர் யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் நாள் நான் பார்த்தது வந்து லைக் எப்படி நேர்ல இருந்து பார்த்து பார்த்த மாதிரி சொல்றீங்க அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் மல்டிபிள் கிளைண்ட்ஸ்ல இருந்து ஒரே நாள்ல எனக்கு அந்த சிம்பிளோடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத காமிச்சது. பிளஸ் அதுவும் இல்லாம நிறைய பேருக்கும் நான் அந்த சிம்பிள்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணும்போது நீங்க சொன்ன மாதிரியே அந்த மாடுக்கு வந்து ட்ரையல் பண்றதுக்காக ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துருந்தேன். அவங்க சொன்னது என்னன்னா லைக் ஒரு மாசம் வந்து கரெக்டா ஒரு மாசத்துல இருந்து அந்த ஒரு நாளைக்கு வந்து மொத்தம் மூணு மாடு வச்சிருக்காங்க.
ம்.
டெய்லியும் ஒன்றரை லிட்டர்ல இருந்து ரெண்டு லிட்டர் வரையும் லைக் ஒரு வேலைக்கு வந்து எக்ஸ்ட்ரா கறவை கொடுக்குது. பிளஸ் வந்து அவங்க சென ஊசி வந்து மாடுங்களுக்கு வந்து போடுவாங்க. ஸோ அதை போடும்போது ப்ரீவியஸ் இயர்ஸ் லைக் மூணு வருஷமா அந்த மாடு வச்சிருக்காங்க, நாலு அஞ்சு ஊசி போட்டாலுமே லைக் தங்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த வாட்டி வந்து ஃபர்ஸ்ட் சிம்பிள் போடும் போதே லைக் அவங்களுக்கு வந்து தங்குச்சு அப்படின்னு சொன்னாங்க.